ஐயோ அழகா இருக்கு. புது மாடலா இருக்குமா? எப்பயும் வந்த மாடல் தான்மா. ஓ அப்படியாம்மா. நான் எப்பயுமே இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையுமே அரைச்சிக்குவேனா, இதை பார்த்தோன்னே ஆசையா இருக்கு. இதுல இன்னைக்கு தேங்காய் சட்னி எதுவும் அரைப்போமா?
ஏமா நான் வாங்கி தரேன்னா வேணாம் வேணான்னுவீங்க, இப்ப இதை பார்த்தோன்னே ஆசையா இருக்குன்றீங்க.
அப்படி இல்லையா, இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
சரி விடுங்க, அடுத்து என்னது? கிரைண்டர் வாங்கிருவோம். அப்புறம் என்னென்ன வேணும்னு சொல்றீங்களோ ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொன்று வாங்கிடலாம்.
ஐயோ அதெல்லாம் வெட்டி செலவியா. இதெல்லாம் வந்துருச்சுன்னா உடம்பு வளைஞ்சு நெளிஞ்சு எந்த வேலையும் செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் நான் உடனே உடம்பு சரியில்லாம படுத்துருவேன். ஏமா அப்படி சொல்றீங்க? இல்லம்மா, ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்ல எல்லாம் அரைச்சு வேலை செய்யவும்னா இன்னமும் உடம்பு பழுவா இருக்கு. இதெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ சோம்பேறித்தனம் வந்துடும்.
கண்மணி இப்ப தெரியுதா, அம்மா அப்படிதான் எது வாங்கி போடுறதுனாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு வாங்க. அதனாலேதான் வீட்டுக்கு எந்த பொருளும் வாங்கி போட முடியல.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வாங்கிக்கலாம். நீங்க டிவிய செவுத்துல மாட்டுறீங்களா இல்ல கீழே ஸ்டாண்ட்ல வைக்கிறீங்களா? ஏம்மா இது என்னம்மா ஏதோ தோசை கணக்கா சப்பையா கிடக்குது. நம்ம வீட்டுல இருக்க டிவில எம்புட்டு பெருசா இருக்கு, இத்துளுண்டா இருந்தாலும். இதெல்லாம் கீழே வச்சா பிள்ளைங்க வந்து தள்ளி விட்டுக்கிது உடச்சிரும். செவுத்துல மாட்டிக்குவோமா?
அம்மா நம்ம வீடா இருந்தா பரவாயில்ல, வாடகை வீட்டுல இதெல்லாம் மாட்டிக்கிட்டு அப்புறம் பின்னாடி ஏதாவது சொன்னா என்ன பண்றது?
அதுவும் வேணா உண்மைதான். இருந்தாலும் அந்த ஓனர் கிட்ட கேட்டு பாப்போமே.
ம் ஆமாமா, எதுவும் கேட்டு பார்த்துட்டு மாட்டலாம். நம்மளாம் மாட்டினா எதுவும் திட்ட போறாங்க.
படுபாவி பாதகத்தி கையையும் டிக்கியும் சுட்டு விட்டாலே மனுஷனை மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறாங்கய்யா. ஒரு முன்னூறு ரூபாய் எனக்காகவா கேட்டேன்? என் தாய் நீலவேணிக்காகத்தானே கேட்டேன். கல் நெஞ்சக்காரி கல் நெஞ்சக்காரி. சரி சரி, ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்கிற கதிர் பையன் நம்மள மதிக்க மாட்டான். இதுல இதெல்லாம் பார்த்தானா ரொம்ப கேவலமா நினைப்பான். அதனால கொஞ்சம் நிமிந்து போவோம்.
அட்டைப்பெட்டியிலேயே வச்சிருக்கலாம் அந்த டிவியை இப்படி எடுத்து வச்சிட்டீங்க. கீழே இது விழுந்தா என்ன பண்றது? இந்த கட்டில் மேல எடுத்து வச்சுட்டா கூட பரவாயில்லப்பா.
ஆ சரிம்மா, அந்த எடுத்து வச்சுறேன்.
இருங்க, நானும் பிடிக்கிறேன்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்கயா, எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. கல்யாணத்துக்கெல்லாம் கொடுத்தாங்கல்ல பரிசு, அதான் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? வீட்டுல சாப்பாடுலாம் ஆகி போச்சு, விருந்து கழிச்சிட்டு போலான்னு வந்தேன். வாங்க கிளம்புவோம்.
அப்படியா ஐயா? சரியா, இந்த வர்றதுதான். எம்மாடி போமா, கிளம்பு போலாம். ஆ சரிங்கம்மா.
என்னப்பா அடி எதுவும் பலமா விழுந்துருச்சா? முகம் ஒரு பக்கம் கோணிக்குச்சு.
ரொம்ப நக்கல் பண்றானே. கொஞ்ச நாள் பொறுத்தலைவா அந்த வஞ்சி கோடி வளைய காட்டுவா, அப்ப வாங்குவ சமத்தியதான், இப்போ வாய மூடிட்டு இருக்கிறது நல்லது.
புச்சுக்கு புச்சுக்கு.
ஆமா வாங்க மாப்பிள்ள, பொறுமையா வாங்க. பெரியம்மா வீட்டை தூங்கிட்டு இருக்க போறாங்கம்மா. அதெல்லாம் அக்கா தூங்காது பகல்ல. வாங்க. அப்பா மூஞ்சி எப்படி இருக்கு?
ஆத்தி, என் மூஞ்சி அப்படியே இருக்கு, தாத்தா மூஞ்சி? ஆ, உங்க தாத்தா மூஞ்சி மட்டும் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கும், எங்க முகம் முறைச்சுக்கிட்டு இருக்கா?
துருவா குட்டி, எப்படி நீங்க தூங்குவீங்க? தூங்கி காட்டுங்க.
எப்படி இப்படிதான் தூங்குவீங்களா நீங்க? சரி சரி, இப்ப அப்பா எப்படி தூங்குவான்?
ஏய், உங்க அப்பா அப்படியே தூங்குவாரு, வாய் எப்படி வச்சுக்கிட்டு.
இத மட்டும் உங்க அப்பன் பார்த்தான்னு வச்சுக்க அடி வெளுத்து போடுவான். அக்கா எல்லாம் என்ன பண்றீங்க? இந்த அந்த பையன் கூட விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், வாங்க. மகா சந்தோஷ் வாங்கப்பா, வாங்க வந்து உட்காருங்க, வாங்க உட்காரு மகா, உட்காருங்க உட்காருங்கய்யா. துருவக்குட்டி வாய்க்கு என்னாச்சு இப்படி இருக்கான்? அவங்க அப்பா அப்படிதான் தூங்குவானாமா. ஓ, எங்க அண்ணன் இப்படிதான் தூங்குவாரா? தாத்தா மூஞ்சி எப்படி இருக்கு சொல்லி காட்டுங்க.
ஐயோ அழகா பண்றானே.
இதுவும் நல்லா பண்ணுவான், சேட்டையும் நல்லா பண்ணுவான். ஒரு நிமிஷம் உட்கார மாட்டான். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா கூட தூங்க விட மாட்டேங்கிறான்.
நீங்க தூங்குவீங்கன்னு நினைச்சோம், அப்புறம் தான் சரி தூங்க மாட்டீங்கன்னு வந்தோம். இந்த அருந்த வாழை வச்சுக்கிட்டு எங்கிட்டு தூங்குறது? சரி இருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அத்தை நீங்க இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஒண்ணும் வேணாமா, பையனை வச்சுக்கிட்டு இருக்கல வை.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒண்ணு வேணாத்த, வீட்டுல இப்பதான் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்.
ஜூஸா? என்ன வீட்டில் செஞ்சீங்களா? இல்லக்கா, கடையில தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். ஏண்டி இந்த மாதிரி நேரத்தில் பிள்ளைக்கு கடையில வாங்கி கொடுத்துட்டு இருக்கியா? வீட்டில் பழத்தை வாங்கி செய்ய வேண்டியதானே? வீட்டில் பழம் எதுவும் இல்லை, ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. சரி வயிறு எரியிற மாதிரி இருக்குன்னா அதான் சரி கொஞ்சம் ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நீ காரசாரமாக சாப்பிட்ற மாதிரி பிள்ளைக்கும் காரசாரமாக போட்டு கொடுத்தியா? கொஞ்சமாவது காரத்தை குறைக்கணுன்றதெல்லாம் இல்லை உனக்கு. ஐயோ இல்லை பெரியம்மா, நான் தான் காரமாக சாப்பிடணும்னு சொன்னேன். ஆ அப்போ சரி அப்போ சரி, அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. ம் அப்போ இழிச்ச வை நானு. அடி போடி. சரி கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுங்க. ஐயோ வேணாம் பெரியம்மா, வயிறே ஃபுல்லாக இருக்கு, நான் பசிச்சா சாப்பிட்டுக்குவேன். என்னமோ போங்க. என்ன குழம்பு வச்ச? அவர் காலையிலே போயிட்டு ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்தாருக்கா, அதான் வச்சேன். உன் புருஷன் கஞ்ச பிசினாரி கால் கிலோ தான் வாங்கிட்டு வருவான், அது எப்படி அத்தனை பேத்துக்கு பத்துச்சு? அது இன்னைக்கு என்ன அதிசயம் தல, ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்தாரு. ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்தானா? அந்த அளவுக்கு நல்லவனா மாறிட்டாதா என்ன? அது என்னவோ தெரியலக்கா, எனக்கே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆஹா, நான் இன்னைக்கு கறி எதுவும் எடுக்கல. நேற்று கல்யாணத்துல தான் மூணு நேரமும் கறி சாப்பிட்டோமே, அதனால தான் இன்னைக்கு எதுவும் எடுக்கல. மகாவும் சந்தோஷம் வந்தால் எடுத்துக்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் இன்னைக்கு காலையில் பொரியல் சாம்பார் அவியல் அதைத்தான் செஞ்சேன். ஓ சரிக்கா. அப்புறம் இன்னொரு கூத்து என்ன, மகா காலையில் எந்திரிச்சிட்டு அவங்க அப்பனை பார்த்துட்டே வந்திருக்கிறா. அந்த திட்டுலேருந்து கீழே விழ பார்த்துருக்க, அந்த ஆள் பிடிச்சி விட்டது. அப்புறம் என்னையும் ஒரே பேச்சு, போதாத வரைக்கும் அரை வேற எனக்கு. உன்னையும் அடிச்சானா? எதுக்கு அடிச்சது அந்த ஆளு? இந்த அம்மனி தான் பறக்க பார்த்துட்டு வந்திருக்காங்களே, இவங்க வந்து கீழே விழுந்ததுக்கு நான் தான் காரணம், பிள்ளைய கூட்டிட்டு வந்தியே ஒழுங்கா பார்த்துக்க தெரியாதா உனக்கு, உன் வேலை தான் முக்கியம் அப்படி இப்படின்னு என்னை பேச்சு. நான் என்னத்த சொல்றது?
அப்படின்னா மகா இங்க இருந்து போறதுக்குள்ள அப்பா பேசிடுவாரு, அப்படிதானே?
பேசிட்டு வரல, பேசிட்டாரு.
அப்படியா, பரவாயில்லையே. அப்படின்னா அந்த ஆளு வந்துருவாரு வளகாப்புக்கு. எங்கக்கா அந்த ஆளு வருவான்? மூஞ்சி முகரையும் இன்னமும் நீட்டிக்கிட்டு தான் இருக்கான். பிள்ளைகிட்ட தான் பேசியாச்சு வீராப்பு விட்டு, அப்புறமும் என்ன? அது என்னவோ ஒன்று.
எப்படியும் மகா கிட்ட பேசாம அவரால இருக்க முடியாது. ஒரே வீட்டுல இருந்தா எப்படியும் பேசிடுவாங்கன்னு சொல்லிதான் கூட்டிட்டு வந்து இருக்க வச்சோம்.
நல்லா வல்லு வதக்குன்னு எடுத்து சாப்பிடுமா, சாப்பிடுங்க.
எப்பா பாத்தியாப்பா,
ஆமாண்டா, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
உங்களுக்கு இருக்குமா? சாப்பிடலாமா வேணாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. நல்லா வல்லு வதக்குன்னு எடுத்து சாப்பிடுங்க. எல்லாம் இருக்குது, உங்களுக்கு போகதான் எங்களுக்கு.
ஆத்தா நீலவேணி, நீ பேசுவ, இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
நீங்களும் எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம்ல. உங்களை எல்லாம் விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத்தை கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால அத்தை கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் படுத்திருந்தாங்க. அப்புறம் அப்பாவும் மாத்திரை போடணுமே, அதனால அவரும் சாப்பிட்டாரு.
எப்பா கடைசி வரைக்கும் அம்மா நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் போடாம இருந்திருக்குப்பா சோறு.
ஆமாண்டா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
போப்பா, நீ கடைசி வரைக்கும் பாத்துக்கிட்டு தான் இருப்ப. எனக்கு அதை பாக்குறதுக்கே நாக்கெல்லாம் ஊறுது.
அட போடா குசுப்பாண்டி, இதெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்குடா. உங்க ஆத்தா எத்தனை வருஷம் என் கூட குப்பை கொட்டுனா ஒரு நாளாகுது இந்த மாதிரி எல்லாம் சமைச்சு போட்டிருப்பா.
அட போப்பா, இதெல்லாம் அம்மாவுக்கு சமைக்க தெரியும்னு எனக்கு இன்னைக்கு தான்பா தெரியுது.
டேய் மவனே, இந்த பொண்டாட்டிங்களே இப்படித்தான் காலம் முழுக்க நம்ம வீட்டுல இருந்து வடிச்சு கொட்டினாலும் வாயில வைக்கவே முடியாது. அதுவே அவங்க அப்பா ஆத்தா வீட்டுல அவங்க சொந்த பந்தம் யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, அன்னைக்கு மட்டும் சோறும் குழம்பும் அம்புட்டு ருசியா இருக்கும்டா.
எப்போ எப்படிப்பா கண்டுபிடிச்ச?
உங்க ஆத்தா கூட இத்தனை வருஷம் குப்பை கொட்டி இருக்கனே, இது கூடவா தெரியாது?
எப்பா அங்க லெக் பீஸ் சுட்டு வச்சிருந்தாங்கப்பா, அதை நம்ம ரெண்டு பேரும் சுட்டுட்டு வந்துருவோமாப்பா?
ஏற்கனவே உங்க ஆத்தா விரவு கடையில சுட்ட சூடுனாலதான் இன்ன வரைக்கும் உட்கார முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல மறுபடியும் போய் அந்த லெக்கி பீஸை சுட்டு என் கால் போறதுக்கா? போடா.
இந்த அப்பாவை வச்சு நம்மளும் தின்றலான்னு பார்த்தா முடியாம போச்சே. அடுத்த தடவை எதுலயாவது சிக்க வச்சுக்கலாம்.
எம்மாடி, எப்படி இந்த ரத்த பொரியல் செஞ்ச? ஐயோ அக்கா, அது நான் செய்யல, அத்தை தான் செஞ்சாங்க. சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா இருக்குது.
ஆத்தா நீலவேணி, நீ தான் சமைச்சியா?
ஆமாடா, நான் தான் செஞ்சேன்.
ரொம்ப சிரிக்காத, ஒரு நாளாவது இதெல்லாம் செஞ்சு என் கண்ணுல காட்டியிருப்ப.
ஆமா, எப்பயும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு எதை காட்டுனா என்ன, காட்டாட்டினா என்ன?
இப்படித்தான் அசிங்கப்படுறது நானு.
ஐயோ, எப்பதான் திம்பாங்களோ, நாக்கு ஊறுதே.
ஐயோ, எழுதி எழுதி கையே வலிக்குதே. இது ஏவா பியா என்னத்தை தான் எழுதியிருக்காங்கன்னே தெரியலையே. இதை வேற பார்த்து அப்படியே எழுதிட்டு வர சொன்னாங்க. ஐயோ, இதை நான் என்ன பண்றது?
இன்னும் படுத்துக்கவே, எதுக்கு ஏன் இப்படி உட்காந்து எழுதுற?
அட போடா அண்ணா, நோட்ஸ் காப்பி பண்ணிட்டு வர சொன்னாங்க. இந்த ஜெராக்ஸ்ல என்ன எழுதியிருக்காங்கன்னே ஒன்றும் புரியல.
காப்பி பண்ண சொன்னாங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துக்க வேண்டியதானே?
அட போடா அண்ணா, அவங்க தான் வந்துட்டு நோட்ஸை நம்ம கைப்பட எழுதணும் நோட்ல, அப்பதான் என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியுன்றாங்க. இதுல என்ன எழுதியிருக்காங்கன்னே புரிய மாட்டேங்குது. ஏவா பியானே புரிய மாட்டேங்குது.
சீனியர்லாம் அப்ப அந்த அளவுக்கு ஃபாஸ்டா ரீட் பண்ணுவாங்க, அதனால அப்படிதான் எழுதுவாங்க. நம்ம தான் கொஞ்சம் இது பார்த்து படிச்சு எழுதணும். எழுது.
ம், நீ கோழி முட்டை கணக்கா கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்குவ, அதனால உனக்கு தான் இந்த கிறுக்கெல்லாம் புரியும். வேணா எழுதி தெரியா?
காலேஜ்ல வந்து போட்டு கொடுக்கவா?
ம் ம்
எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் அம்புட்டு வலிக்குது.
ம் வந்து எழுதி பாரு தெரியும்.
அம்மா வந்துட்டாங்க, கோத்து விட வேண்டிதான். இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும், உன்னை பெரிய ஆள் ஆக்கணும்னா நம்ம அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீ எழுதுறதுக்கே என்ன கூப்பிடுற? அவங்க இதுக்குதான் உன்னை காசு கட்டி படிக்க வைக்கிறாங்களா?
ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைன்னா உத வாங்கிருவ. அண்ணன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயோ அம்மா,
மாட்டினியா மவ்வளு?
அம்மா இல்லம்மா, சும்மாதாம்மா. ஒழுங்கா எந்திரிச்சு உக்காந்து படி. என்ன படுத்துக்கிட்டு படிக்கிற பழக்கம்? இல்லம்மா, நான் எழுதிக்கிட்டு தாம்மா இருக்கேன். இப்படிதான் எந்த ஊர்லயாவது எழுதுவாங்களா? ஒழுங்கா சேர்ல உக்காந்து எழுது, இல்லையா சம்மளங்கால் போட்டு எழுது. இப்படி படுத்துக்கிட்டு எழுதுனா படிப்பு எப்படி மண்டையில ஏறும்?
இத சொன்னா என்னையவே எழுதி கொடுன்னு சொல்றாமா. கஷ்டப்பட்டு நீங்கள் அப்பாவும் காலேஜ் சேர்த்து விட்டு பீஸா கட்டுறீங்க, ஆனா இவ இப்படி இருக்கா. எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
டேய் அண்ணா, கத்தாத, அண்ணன் சொல்றத கேட்டு படி.
நான் முட்டை போண்டா சூப்பரா.
ஒழுங்கா ஓடி போயிரு. வந்த வேலை சீரும் சிறப்புமா முடிஞ்சிருச்சுல, கிளம்பு. இதுக்கப்புறம் உனக்கு இங்க இடம் இல்லை.
அப்படியா? அம்மா கிட்ட கோத்து விடவா?
ஐயோ அப்பா, கையை முதுகெல்லாம் வலிக்குதே.
எமாடி சந்தியா?
மாமா. ஆ மாமா வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. எங்க வீட்டுல யாரையும் காணோம்?
இந்த உள்ள இருக்காங்க, இருங்க கூப்பிடுறேன்.
என்னம்மா படிக்கிறியா?
இல்ல மாமா, எழுதுறது கொடுத்துருக்காங்க, அதான் எழுதிட்டு இருக்கேன், இருங்க கூப்பிடுறேன். அம்மா அப்பா மாமா வந்திருக்காங்க.
வாங்க மாப்பிள்ள. என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
உங்க வீட்ல எல்லாம் பொண்ணு எடுத்தா நாங்க எப்படி நல்லா இருக்க முடியும்? நிம்மதி இல்லாம இருக்கோம். ஏதோ ரெண்டு நாள் தான் நிம்மதியா இருந்தோம். இதோ வந்துட்டீங்கல்ல, அவ்வளோதான், எல்லாம் போயிடும்.
இல்லம்மா, இப்போ தங்கச்சிக்கு பரவாயில்லையா? எடுத்தாச்சா? ஆ எடுத்தாச்சு மச்சான். மாப்பிள்ள எங்க? உங்க பின்னாடிதான். மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள? உங்களை பார்க்காம இங்க யாருக்குமே கையும் ஓடல காலும் ஓடல மாப்பிள்ள. உங்களை பார்த்தோன்னே தான் போன உசுறு திரும்ப வந்த மாதிரி இருக்கு.
அதான் நீ வீட்டை விட்டு போனோனையும் தினமும் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே நடையா நடன்னு நடந்தாரு. அன்னைக்கு ஒரு நாள் வந்ததோட சரி, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து தலை காட்டல. இன்னைக்கு நீ வரவும் நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க.
இல்லம்மா, மாப்பிள்ளைய நாங்க தேடாத இடம் இல்ல.
ஆமா ஆமா, நல்லா தேடுனீங்கன்னு ஊர்ல உள்ள எல்லாரும் சொன்னாங்க.
அம்மா நிஜமாதாம்மா.
உங்க பையன் தேடின அழகும் தெரியும், நீங்க தேடின அழகும் தெரியும், உங்க வீட்டுல உங்க அக்கா தேடின அழகும் எங்களுக்கு தெரியும். உன்னைய காணோன்னு நானும் உங்க அப்பாவும் உன் தங்கச்சி தான் பதறிக்கிட்டு கிடந்தோம். இவங்கெல்லாம் எந்த பதட்டமும் இல்லாம இந்த கதிர் பையனுக்கு கல்யாணம் அங்க போய் எல்லாம் கொம்மாளம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி விடுங்கம்மா, விடுங்க. மாப்பிள்ள உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நல்லா தானே இருக்கீங்க? ம் நல்லா தான் இருக்கேன். நீங்க வீட்டை விட்டு போனோனையும் நான் சீதாவையும் அடிச்சு துரத்திட்டேன், அப்புறம் உங்க அத்தையும் அடிச்சு நான் துரத்திட்டேன்.
அது எப்படின்னாயா மாப்பிள்ளையே காணோம். இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தா எல்லாரும் வம்புக்கு இங்க வந்துருவாங்க. நான் துரத்துற மாதிரி துரத்துறேன், நீங்க எங்கிட்டாவது போய் இருங்க, மாப்பிள்ளை வந்தோடனே வர்ற மாதிரி வந்துருங்கன்னாங்க. அதை சாக்கு வச்சு வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ஏய் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னங்க, நம்ம கிட்ட துரத்துற மாதிரி துரத்துனாரு, இப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்துக்கிட்டாரு. துரத்துனது துரத்துனதை தானே இருக்கணும்.
ஏமா அப்படி சண்டைக்கே பேசுனா எப்படி?
அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்கா உங்க புள்ள.
சரி மாப்பிள்ள, ஏதோ ஒரு மன வருத்தத்துல இருக்கா, இப்போதைக்கு எதை பத்தியும் பேச வேணாம், சரிங்களா? ஆ சரிங்க மச்சான். சரி மாப்பிள்ள, நீங்க நல்லா இருக்கீங்களா என்னன்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் போயிட்டு வரேங்க.
தயவு செஞ்சு போங்க, திரும்பி இது வந்துடாதீங்க.
சரி போறேன். ஏமா அப்படி பேசுறீங்க? அவரு என்ன பண்ணுவாரு?
எல்லாத்துக்குமே இவங்க எல்லாரும் தான் காரணம்.
இங்க பாரு, நாக்குன்றது மிகப்பெரிய ஆயுதம். ஒருத்தரை வாழவும் வைக்கும், ஒருத்தரை அசிங்கமும் படுத்தும், ஒருத்தரை தாழவும் வைக்கும். இப்படி மட்டும் என்னைக்கும் பேசாத.
இந்நேரத்துக்கு என் பையன் அந்த மாதிரி தப்பு பண்ணி அப்படியெல்லாம் போயிருந்தானா அவங்களாம் சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன் உங்க தங்கச்சி நான் கூட அங்க போய் எதுவும் பேசலை இன்ன வரைக்கும். அவளா இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஊரு நாடு பேரு எல்லாரும் சிரிக்கணும்னு சொல்லி நடு தெருவில் இழுத்து அம்பிட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன் அவங்க பண்ணினதை மறந்துட்டீங்களா?
ஐயோ தெய்வமே, இப்பதான் குடும்பம் நிம்மதியா இருந்துச்சு, அதுக்குள்ள ஆரம்பிக்காத. போ, அவங்க போய் வேலையை பாரு. எப்பா சீதாவை பத்தி நீ என்ன யோசிக்கிற? எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கப்பா, நானே சொல்றேன். எதுவா இருந்தாலும் நல்ல முடிவா இருக்கணும். உன்னோட முடிவு யாரையும் பாதிக்க கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணி.